இப்பொழுதும் தானியேலை குறித்து நாம் பார்க்கிறோம். தானியேல் இரண்டாம் அதிகாரம் மூணாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது நேபுகாத்நேச்சார் என்ற ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு ஒரு சொப்பனம் வந்தது. அந்த சொப்பனம் பார்த்த உடனே ஆவி கலங்கினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் தெரிவிக்க வேண்டும் என்று சகல நாடுகளிலும் இருந்து ராஜாக்களையும் பிரபுக்களையும் ஞானிகளையும் ஜோசியர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தானியேலை நேபுகாத்நேச்சார் அழைத்தார். அழைத்துவிட்டு அவர்களிடத்தில் சொன்னதாவது, என்னுடைய சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் சொல்லுகிறவர்களுக்கு வெகுமானங்களையும் பரிசு பொருள்களையும் கனத்தையும் நான் கொடுப்பேன். அப்படி என்னுடைய சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் சொல்லாவிட்டால் அவர்களை கொலை செய்து விடுவேன் என்று சொல்லி ராஜா அறிவித்துள்ளார். இதனாலே அவர்களுக்கு சகல ஞானிகளுக்கும் ஜோசியர்களுக்கும் யாருக்குமே அவர்கள் வந்து சொப்பன இந்த ராஜாவினுடைய சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்ல முடியவில்லை. இதனாலே இதனாலே ராஜா ராஜாவினிடத்திலே தானியேல் வந்தார். தானியேலுக்கு ஆண்டவர் விசேஷித்த ஒரு ஆவியை தானியேலுக்கு கொடுத்தார். அந்த ராஜாவினிடத்திலே போய் எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்கள், நான் வந்து உங்க சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் நான் சொல்லுகிறேன் என்று சொல்லி தானியேல் சொன்னபோது அந்த நேபுகாத் ராஜா சரி என்று சொல்லி சில நாட்கள் காலதாமதம் பண்ணினார்கள். தானியேல் பண்ணினான். உடனே தானியேல் வந்து அந்த அந்த நாட்களிலே எஸ் கர்த்தரிடத்திலே அவன் விசாரிக்கிறவனாய் இருந்தான். கர்த்தாவே, இந்த சொப்பனத்திற்கு நேபுகாத்நேச்சார் கண்ட சொப்பனத்திற்கு எனக்கு அர்த்தத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லி அநேக நாள் தானியேல் ஜெபித்ததன் மூலமாக கர்த்தர் தானியேலுக்கு விசேஷமான ஒரு ஆவியை கொடுத்தார். சொப்பனத்தையும் சொப்பனத்தின் அர்த்தத்தையும் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஒரு தருணத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை தானியேலுக்கு கொடுத்தார். உடனே நேபுகாத்நேச்சரிடம் இந்த சொப்பனத்திற்கு சொப்பனத்திற்கும் அந்த அர்த்தத்திற்கும் தானியேல் இந்த சொன்ன பொழுது நேபுகாத்நேச்சருக்கு மிகவும் சந்தோஷம். என் நான் கண்ட சொப்பனம் இதுவே என்று சொல்லி அவனுக்கு மிகவும் மிகவும் சந்தோஷமா இருந்ததுனாலே அவன் தானியேலுக்கு மிகுந்த ஒரு வெகுமதிகளையும் பரிசு பொருள்களையும் கனத்தையும் ரா தானியேல் தானியேலுக்கு ராஜா கொடுத்தார். ஆமென்.